வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெல்ல மெல்ல, அத்தியாயம் பன்னிரெண்டு. அகிலா குளித்து கொண்டிருந்தாள். கழுத்தில் தொங்கும் திருமாங்கல்ய சங்கிலியை மஞ்சள் கயிறை எதேச்சையாய் பார்க்க நேரும் போதெல்லாம் தனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது என்ற வியப்பு அவளுக்கு எழுந்து கொண்டே இருந்தது. இந்த இரண்டு நாட்களில் குளிக்கும்போது, உடை மாற்றும்போது கையில் அவை பட்டபோது ஒரு நிமிஷம் நின்று நிதானித்து அந்த உணர்ச்சியை அனுபவிக்க வேண்டும் போலவே இருந்தது. பாதத்தை தரையில் அழுந்த வைத்து நடக்கையில் சின்னதாய் நாதம் எழுவது அவள் கால் மெட்டிகளில் இருந்தா? காலை புடவையை விட்டு விலக்கி பலமுறை மெட்டிகளை உற்று நோக்கினாள். காலுக்கும் கழுத்துக்கும் ஒரு தனி அழகு வந்து விட்டதா என்ன? இது என்ன மாயம்? மனசு சந்தோஷத்தில் மூழ்கி போனாள். கால், கழுத்து, முக அமைப்புகள் கூடவா மாறி போகும்? வீட்டில் அறைக்கு அறை இருந்த பெரிய நிலை கண்ணாடியில் தன்னை இந்த இரண்டு நாட்களாய் காணும் நேரும் போதெல்லாம் அகிலாவுக்கு தனி இன்பம் எழுந்தது. நிச்சயதார்த்தத்திலிருந்து கல்யாணம் வரை இருந்த ஒரு மாத இடைவெளியில் அம்மா இவளை உட்கார வைத்து பாலும் நெய்யுமாய் ஊட்டியதெல்லாம் வீணாக போ போகவில்லை தான். திருமணம் நிச்சயமாகி ஊர் திரும்பியதிலிருந்தே அப்பாவும் அம்மாவும் புது பிறவி எடுத்த மாதிரி தானே இருந்தார்கள். அப்பாவுக்கு கடனெல்லாம், வேதா மாமியின் கடன், பள்ளி கடன் எல்லாம் அடைந்துவிட்ட திருப்தி. ரொம்ப செலவே இல்லாமல் நல்ல விதமாய் கல்யாணம் நடக்கப் போகும் திருப்தி. கிருஷ்ணனின் குணம் குறித்து மனசில் எழுந்த திருப்தி. திருச்சியில் கண்ணியமான அழகான மாப்பிள்ளையை பார்த்த திருப்தி. எல்லாவற்றிற்கும் மேலாய் அகிலாவிடம் வெளிப்படையாய் தெரிந்த மகிழ்ச்சி தந்த திருப்தி. அம்மாவுக்கும் அப்பாவின் கவலை இல்லாத முகத்தை பல வருஷங்களுக்கு பிறகு பார்த்த சந்தோஷம். தான் பயந்தது வீண், அகிலா ராணி மாதிரி வாழப்போகிறாள் என்ற சந்தோஷம். வயசு வந்த பெண், சமர்த்தி பெண், குணவதியான பெண், இவளை எப்படி கரை சேர்ப்போம் என்று அடி வயிற்றில் சதா குமுறிய துக்கம் மறைந்த சந்தோஷம். பிறகு என்ன? திருச்சியிலிருந்து திரும்பிய மறுநாளே மகாதேவனும் சாரதாவும் தீர்மானித்து விட்டார்கள். கல்யாணத்துக்கு இன்னும் சரியாய் ஒரு மாசம் இருக்கிறது. அதற்குள் அகிலாவை இருந்த இடத்தில் உட்கார வைத்து விதவிதமாய் சமைத்து போட்டு பால், தயிர், வெண்ணெய் என்று வாங்கி கொடுத்து உடம்பை நன்றாய் தேற்றுவதுதான் தங்களின் தலையாய கடமை என்று தீர்மானித்து அதையே மகளிடம் சொல்லவும் செய்தார்கள். இதோ பாரு அகிலா, உங்க அப்பாவும் நானும் ஒரு விஷயம் முடிவு செய்திருக்கோம். நாளையிலிருந்து நீ வழக்கம் போல் வீட்டு காரியங்களை பண்ணக்கூடாது. எனக்கு உடம்பு நன்னா தேவலை, சித்த வேலை பண்ணு.
வேண்டாங்களே. ஆனால் முன்ன போல நாய் மாதிரி உழைக்காமல் பதிவுசாய் இருந்து உன் உடம்பை தேத்திக்கிற வழியை பார்க்கணும். பால்காரன்கிட்ட சொல்லி நாளையிலிருந்து காத்தாலே ஒரு லிட்டர், சாயங்காலம் ஒரு லிட்டர் பால் கூட வாங்க போறேன். வேத மாமியாத்து தாயே இனி நம்ம வீட்டு வேலைகளை செய்ய சொல்லலாம்னு இருக்கேன். துணி துவைக்க, பத்து தேய்க்க, ஒரு வேளை வீட்டை பெருக்கி துடைக்க மாதம் பதினஞ்சு ரூபா கொடுத்தா போதும்னு மாமி சொன்னான். அதனால நீ சௌக்கியமா எல்லா ஆத்து குழந்தைகள் மாதிரி உன் வயசுக்கேற்ற ஆசாபாசங்களுடன் அக்கடான ஒரு மாதம் இருக்கணும். நாங்கள் அதை பார்க்கணும். என்னம்மா? சாரதா உணர்ச்சி வயப்பட்டதில் குரல் கம்மி, கண்களில் ஈரம் கசிந்து விட்டது. இந்த அம்மாவின் சின்ன இதயத்துக்குள் எத்தனை ஆசைகள்! எதுக்காகம்மா இத்தனை ஆர்ப்பாட்டம்? நான் இருக்கிற வரைக்கும் பழையபடியே இருந்துடுறேனே, எதுக்கம்மா வீண் செலவெல்லாம்? இப்படி என்னை உட்கார வச்சு செய்தால்தான் கல்யாண பெண் கலை வருமா என்ன? வாசலில் உட்கார்ந்திருந்த மகாதேவன் மனைவியின் உதவிக்கு வந்தார். ஏதோ எங்க மனசுக்கு ஒரு அல்ப திருப்தி இப்படி செய்யறதுனாலே. அதை தடுக்காத அகிலா. இனி எங்களுக்கு என்னம்மா செலவு? கடனெல்லாம் தீர்ந்து போச்சு. மாசம் வரப்போற அறுநூறு சில்லறையை வச்சுண்டு ஜாம் ஜாம்னு நாங்கள் கொடுத்தனம் பண்ண மாட்டோமா? என்ன விவாதம் நடக்கிறதே? கேட்ட வண்ணம் வேதமும் தங்கமும் உள்ளே நுழைந்தனர். வாங்க மாமி, வா தங்கம். கல்யாண பெண்ணா லட்சணமா இந்த ஒரு மாசமும் நிம்மதியா இருந்தை இருந்து உடம்பை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இருக்கோம். உங்ககிட்ட நேற்று சொன்னேனே, அந்த விஷயம்தான். அகிலா விரித்த பாயில் அவர்கள் உட்கார்ந்து கொண்டார்கள். கையை நீட்டி ஓரமாய் நின்ற அகிலாவை தன் அருகில் இழுத்து அமர்த்தி கொண்டாள் வேதம். அம்மா ஆசைப்படுறதும் நியாயம் தானே அகிலா? நீ உன் புக்ககத்தில் ராஜாத்தி ஆட்டம் இருந்தாலும் தன் சக்திக்கு ஏற்ற வகையில் உன்னை கொஞ்சம் நாளாவது குழந்தையாய் சீராட்டணுங்கிறது இவாளின் நியாயமான ஆசைத்தானே. அது இல்லை மாமி, வந்து வந்து போய் ஒன்றும் பேசக்கூடாது. இனிமே ஒரு மாசத்துக்கு நாங்கள் சொல்கிறபடி தான் நீ கேட்கணும். நிதானமாய் காத்தாலே தூங்கி எழுந்திருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு டம்ளர் பால் உபரியாய் சாப்பிடணும். ஒரு சிப்பம் குழம்பு சாதம் குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் உள்ளே போயாகணும். வெள்ளி செவ்வாய் எண்ணெய் தேய்ச்சி குளிர குளிர குளிக்கணும். அப்புறம் தங்கம் அதிகாரத்துடன் பேசி லிஸ்ட் போடவும் அனைவருக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. ஆர்மி டிசிப்ளின் பேசுறதா ஜமாய் தங்கம்? வேத மாமி உற்சாகமாய் தூண்டி விட்டாள். இது மட்டும் இல்லம்மா, தினம் கொஞ்சம் எண்ணெயை எடுத்து முகத்திலே பூசிண்டு அரை மணி ஊறின பிறகுதான் அகிலா குளிக்க போகணும். ஆச்சா, இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா? என்னக்கா நீங்க எத்தனை முயற்சி பண்ணினாலும் என் மூஞ்சி இருக்கிறது மாறவா போறது? ஒரே மாசத்திலே உன்னை மாற்றி காட்டுறேன் பாரு. இவர் லீவு முடிஞ்சு ஊருக்கு போயிட்டாலும் நான் இங்கே இருந்து உன் கல்யாணம் நடந்த பிறகு தானே புறப்படுவேன். தினமும் கிட்டே இருந்து நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டிலே உன்னை பார்க்கிறவா இது பழைய அகிலாவான்னு ஆச்சரியப்படும்படி செய்கிறேன் பாரேன். வாஸ்தவம்தான். தங்கம் சொன்னபடி செய்து காண்பிக்கவே செய்தாள். நல்ல போஷாக்கான ஆகாரம், இதமான சூழ்நிலை, நிறைஞ்ச மனசு. அகிலா மாறித்தான் போனாள். உடம்பில் மொழுமொழுப்பு, கண்களில் பிரகாசம், சதையின் நிறத்தில் சற்றே வெளுப்பு. மன்னி ஆச்சா? வித்யாவின் குரல் கதவுக்கு அந்த பக்கம் கேட்கவும் தன் நினைப்புகளிலிருந்து திடுக்கிட்டு மீண்டாள் அகிலா. இதோ வந்துட்டேன். பரபரவென்று இரண்டு சொம்பை ஜலத்தை விட்டுக்கொண்டு எழுந்து துடைத்து உடை உடுத்தி கொண்டாள். பீங்கான் டைல்ஸ் பொருந்தின பாத்ரூமில் ஜாக்கிரதையாய் நடக்க வேண்டியிருந்தது. அலட்சியமாய் கால் வைத்தால் வாரி விட்டுவிடும் போன்ற வழுவழுப்பு. வெளியில் வந்தாள். சாரி வித்யா, நாழி ஆயிட்டா? இல்லை மன்னி. ஹரினா மன்னி எங்கே? நான் குளிக்கிறான் என் சீக்கிரமாக புறப்படுங்க. டாக்ஸியை திருச்சியை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாமா வரலாம் நான் அதான் கூப்பிட்டேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னால் நின்று தலையை வாரி பவுடர் பூசி மையிட்டு போட்டிட்டு கொண்டாள் அகிலா. மணியை பார்த்தாள். மாலை ஐந்து. இந்த நேரத்தில் எங்கே ஊர் சுற்றி பார்க்க போவது? கல்யாணத்துக்கு வந்த உறவினர்கள் இன்னும் வீடு நிறைய இருக்கும் சமயத்தில் இவர்கள் போனால் நன்றாயிருக்குமா? இப்போ எதுக்குமா வெளியே? அம்மாவுக்கு உதவியா நான் இங்கே இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்கோ. அதெல்லாம் எனக்கு தெரியாது மன்னி. ஹரி நான் சொல்ல சொன்னான் சொன்னேன். வித்யா பாத்ரூமுக்குள் புகுந்து கதவை சாத்தி கொண்டாள். ஹரியை முதல் முதலாய் சந்தித்தது நினைக்கு வர தனக்கு தானே புன்னகைத்து கொண்டாள் அகிலா. போன மாதம் நிச்சயதார்த்தம் முடிந்து ஊர் திரும்பிய அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலை மணி பத்திருக்கும். சாப்பாடு ஆகிவிட்டது. தாய் பத்து தேய்க்க வந்து விட்டதால் அகிலா பங்களாவுக்கு போக முற்பட்டாள். வாசலில் ஒரு ஸ்கூட்டர் வந்து நிற்கும் சப்தம். ஹெல்மெட்டுடன் ஒரு இளைஞன் இறங்கினான். யார் இது? தெரிந்த முகமாயிருக்கே. அதற்குள் அவன் கேட்டை திறந்து உள்ளே வந்து வாசல் வராந்தாவில் நின்று சந்திரன் சுரேஷிடம் மகாதேவன் வீடு இது தானே என்று கேட்பது கேட்டது. பசங்கள் பின்பக்கம் கையை காட்டவும் ஹெல்மெட்டை அவிழ்த்து கொண்டே இந்த பாதையில் வந்தவன் அகிலாவை பார்த்து நின்றான். ஒரே ஒரு வினாடி. கண்களும் முகமும் உப்பென சிரிக்க ஹலோ மன்னி என்றான். பெத்த தாயிடம் பிள்ளை பேசுவது போன்ற ஒரு அலாதி பாசம். ஹரி, இதுதான் ஹரியா? எப்படி என்னை புரிந்து கொண்டான்? நீங்க தானே அகிலா? You are சர்ப்ரைஸ்டா வேணும்னு தான் திடீர்னு வந்து அப்படி கூப்பிட்டேன். I am Hari. அப்பா உங்களை பற்றி சொன்ன விவரங்களிலிருந்தே உங்களை புரிஞ்சின்றேன். மாமியார் ஜானகியின் ஜாடையாய் நிற்கும் ஹரிக்கு இத்தனை கலகலப்பு எங்கிருந்து வந்தது? வயசு வந்த மச்சினன் முன் நிற்கும் வெட்கம். அவன் தன்னை மன்னி என்று அன்போடு அழை அழைத்ததனால் எழுந்த சந்தோஷம் காரணமாய் மென்மையாய் சிரித்து வாங்கோ என்றாள் மெல்ல. இதற்குள் அப்பா, அம்மா, தங்க மாமி எல்லோரும் வந்து சூழ்ந்து கொண்டார்கள்.
நான் ஹரி, கிருஷ்ணனின் மூன்றாவது பிள்ளை. காலேஜ் டூர் போயிருந்தேன். இன்னைக்கு கார்த்தாலே தான் வந்தேன். வாங்கோ வாங்கோ, உள்ளே வாங்கோ. மகாதேவன் அழைத்து செல்ல மற்றவர்கள் பின்தொடர்ந்தார்கள். நாற்காலியில் ஹரி உட்கார்ந்ததும் அகிலா காபி கலக்க உள்ளே போனாள். இதற்குள் வெங்கடேஷும் வந்து சேர்ந்தான். Hello Hari, I have heard a good deal about you என்று சொல்லி கையை நீட்டி குலுக்கினான். Glad to meet you. Must be Mister Venkatesh. இதுதான் தங்க மாமியா? ஹலோ மாமி, ஹலோ சில்ட்ரன். ஹரி ரொம்ப நாளாய் பழகின மாதிரி ஒவ்வொரு தனித்தனியாய் பார்த்து பேசினான். அப்பா முதல் தடவை இங்கே வந்தபோது என்னிடம் விஷயத்தை சொன்னார். நிச்சயதார்த்தத்துக்கு திருச்சி வந்திருக்கணும். ஆனால் முன்னாலேயே ஃப்ரெண்ட்ஸோடு அஜந்தா எல்லோரா போகிறதுன்னு தீர்மானம் ஆயிட்டதாலே வர முடியலை. அகிலா காஃபியை கொண்டு வந்து கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்டு நீங்களும் உட்காருங்க மன்னி என்றான். அவனின் சுவாதீனமான மன்னி என்ற அழைப்பு கூடத்தில் இருந்த அத்தனை பேரையும் கவர்ந்தது. சலசலவென்று பத்து நிமிஷம் பேசி கொண்டிருந்து விட்டு அன்று அவன் புறப்பட்டு வாரத்துக்கு கண்டிப்பாய் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ வந்து போனான். வலுக்கட்டாயமாய் அகிலாவை இழுத்து வைத்து பேசிய நாழிகையில் என்னை ஹரின்னு கூப்பிடுங்கோ, நீ சொல்லுங்கோ என்று பிடிவாதமாய் பேசுவான். அது எப்படி ஹரி, நீங்க என்ன இருந்தாலும் ஆண் பிள்ளை, வயசு வந்தவர், அகிலா உங்களை மரியாதை இல்லாமல் கூப்பிடுவது தப்பு இல்லையா என்ற மகாதேவனிடம், மன்னி என் தாய்க்கு சமம் மாமா, தவிர நான் மன்னியை விட ஒரு வயசு சின்னவன், அதனாலே என்னை பேர் சொல்லி கூப்பிடுறதோ இல்லை நீங்கிறதோ தப்பே இல்லை என்றே விவாதிப்பான். கிருஷ்ணனுடன் ஒரு முறை வந்தபோது இதை பற்றி புகார் செய்தான். அவர் உன் பாடு உங்க மன்னி பாடு, என்னை இழக்காதே ஹரி என்று சிரித்து விட்டார். மே I come in? கதவில் நாசுக்காய் தட்டிவிட்டு ஹரி மெல்ல நுழைந்தான். என்ன மன்னி, வித்யா ரெடியா? கிளம்பலாமா? நான் ரெடி, வாங்கோ மன்னி. அகிலாவின் கையோடு தன் கையை கோத்துக்கொண்டு வித்யா கிளம்பினாள். ஹரி வித்யா இருவருமே அம்மாவின் ஜாடை, ஆனால் அப்பாவின் குணம். இப்போ எதுக்கு வெளியே போகணும்? ஆத்திலே வேலை இருக்கும். என்ன வேலை மன்னி? அப்பா தான் நம்மை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர சொன்னார். ம் ஸ்டார்ட். கல்யாணத்துக்கு நாலு நாள் லீவில் வந்திருந்த ராஜா இன்று காலை திரும்ப ஆக்ராவுக்கு போய்விட்டான். தூரத்து உறவுக்காரர்கள் இன்னும் சில பேர் வீட்டில் இருந்தார்கள். வீடு கொள்ளாமல் மனிதர்கள் இருக்கையில் கல்யாணமான இரண்டு நாளில் வெளியே கிளம்புவதற்கு அகிலாவுக்கு கூச்சமாய் இருந்தது. கூடத்துக்கு வந்தார்கள். கிருஷ்ணனும் ஜானகியும் சோஃபாவில் அமர்ந்திருந்தனர். என்ன கிளம்பியாச்சா என்ற மாமனாரை நிமிர்ந்து பார்த்துவிட்டு மாமியாரின் பின் சென்று நின்று கொண்டாள் அகிலா. நாழியார்து மன்னி? வித்யா கால் மாறி கால் வைத்து தவித்தாள். நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்களேன், நான் வரலை. ஏமா என்றார் கிருஷ்ணன். வீட்டிலே உட்கார்ந்துட்டு என்னம்மா பண்ண போற? கொஞ்சம் நாழிகை போயிட்டு தான் வாயேன். குழந்தைகள் உன்னோடு போகணும்னு ஆசைப்படுறாளே.
இரண்டு நாட்களாய் வீட்டில் வளைய வரும் மருமகளை பார்க்கையில் தன் தேர்வு சோடை போகவில்லை என்ற திருப்தியை கிருஷ்ணனுக்கு எழுந்தது. அதிர்ந்து பேசுவதில்லை, சோமி உட்கார்வதில்லை, குறிப்பறிந்து நடக்கிறாள். மற்றவர்களின் கை காரியத்தை வழியே சென்று வாங்கி உதவுகிறாள். முக்கியமாய் ஜானகி அகிலாவை பற்றி அதுவரை ஒன்றும் முணுமுணுக்கவில்லை என்றால் அது பெரிய விஷயம்தானே. மாமியார் உத்தரவு தராமல் வெளியே போவது சரியில்லை என்று தயங்குகிறாளோ? என்ன ஜானகி, குழந்தைகளோட அகிலா வெளியே போயிட்டு வரட்டுமே, என்ன சொல்கிற? பேஷா போகட்டுமே, நானா வேண்டாங்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அகிலாண்டீஸ்வரியை தரிசனம் பண்ணிட்டு வரட்டுமே. ஜானகி உத்தரவு கொடுத்து விட்டாள். கோயிலா? நான் சினிமாவுக்கு இவாளை அழைச்சின்னு போகணும்னு இருந்தேன். பரவாயில்லை, கிளம்புங்கோ. சரி, இன்னும் யார் யார் வரா? பொதுவாய் ஹரி கேட்டான். நீங்கள் வரலையாமா? இன்னும் தனக்கு பின்னாலேயே நின்று கொண்டு மெல்ல பேசும் மருமகளை பார்த்தாள் ஜானகி. எனக்கு ஆற்றுலே வேலை இருக்கு, அப்போ உங்களுக்கு உதவியாக நானும் இங்கே இருக்கேனே. ஜானகி வராமல் அகிலா கிளம்ப மாட்டாள் என்பது புரிய, நீயும் போயிட்டு வாயேன் ஜானகி என்று அவளை கிளப்பினார் கிருஷ்ணன். ஊரை எல்லாம் சுத்தாம கோயிலுக்கு போயிட்டு நேரா நேராக ஆற்றுக்கு வர்றதுன்னா நான் வரேன் என்ற கண்டிஷனோடு ஜானகி எழுந்தாள். அர்ச்சனை சாமான்களை ஜானகி தயார் பண்ணும் நேரத்தில் கூடையை எடுத்து கொடுத்து ஸ்டோர் ரூமிலிருந்து தேங்காயை கொண்டு அகிலா உதவினாள். ஒவ்வொருவராக மற்ற உறவுக்காரர்களும் சேர்ந்து கொள்ள இரண்டு கார்களில் போவது தீர்மானமாயிற்று. அவர்கிட்ட சொல்லிக்க வேண்டாமாமா என்ற மருமகளை பார்த்து சரி வா என்ற வண்ணம் ஸ்ரீதரன் அறைக்கு போனாள் ஜானகி. ஸ்ரீதரனுக்கு உதவியாக எப்போதும் இருக்கும் முத்தையன் முன்னறையில் உட்கார்ந்திருந்தான். இவர்களை கண்டதும் எழுந்து நின்றான். படுக்கை அறையை ஒட்டி இருந்த பால்கனியில் ஸ்ரீதரன் படித்து கொண்டிருந்தான். கூடவே மெல்லியதாய் பாடும் டிரான்சிஸ்டர், புடவையின் சலசலப்பு, மல்லிகை மனம். ஸ்ரீதரன் திரும்பினான். இவர்களை கண்டு சின்னதாய் சிரித்தான். அப்பா எல்லாரையும் கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னார், நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் ஜானகி பேசினாள். சரி என்று தலையை அசைத்தான் ஸ்ரீதரன். அவர்கள் வெளியில் வந்து மற்றவர்களுடன் சேர்ந்து காரில் ஏறினார்கள். கல்யாணமாகி இரண்டு நாட்கள் ஆகிவிட்டாலும் இன்னும் அவர்கள் கணவன் மனைவியாய் ஒரு நிமிஷம் கூட பழகவில்லை. ஸ்ரீதரன் கொஞ்சம் எமோஷனலாக இருக்கிற மாதிரி தெரியாது. ஒரு வார காலம் அவனும் அகிலாவும் சாதாரணமாய் பழகட்டும், பிற்பாடு மற்ற விஷயங்களை வச்சுக்கலாமே என்று திருமணத்துக்கு முதல் நாள் மகாதேவனிடம் கிருஷ்ணன் கேட்டதை அவர் அகிலாவிடம் தனிமையில் சொன்னார். பகல் நேரங்களில் மெல்ல கணவனுடன் பழகி அவரை புரிந்து கொண்ட பிறகு நெருக்கமாக பழகுவது தான் சரி என்று அவளும் நினைத்தாள். திருமணமான மறுநாள் மகாதேவன் குடும்பத்துடன் கிளம்பிவிட்டார். நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்கப்பா, நான் சந்தோஷமாக இருக்கேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டாலும் கண்களை கட்டி காற்றில் விட்ட மாதிரியான ஒரு தவிப்புடனே அகிலா இருந்தாள்.
ஹரி இருக்கும் வரை கலகலப்புக்கு பஞ்சமில்லை. அவனும் இந்த வார கடைசியில் ஊருக்கு போய்விடுவானாம். பிறகு வித்யா, மாமனார் இவர்களை பற்றி கவலை இல்லை. ஆனால் மாமியார், கணவன் இயல்பாக பேசி பழகி இவர்களின் மனசுக்கு பிடித்த மாதிரி எனக்கு நடந்து கொள்ள தெரியுமா? அகிலாவுக்கு ரொம்ப பயமாக இருந்தது.